Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Bhagavan Shri Yogi Ramsuratkumar Maharaj Ki Jai. Om. பகவான் யோகிராம் சுரத்குமார் மீதான பாடல்களுடைய தொகுதி துதியாரம். அந்த துதியார பாடல்களை தொடர்ந்து மக்களுக்கு பாடுவதற்கு பயிற்றுவிக்கின்ற YRSK Mandalam bhajans குழுவினுடைய ஆன்லைன் வகுப்புகள் வாரந்தோறும் திங்கட்கிழமை நடைபெற்று வருகின்றது. திருமதி செல்லம்மா சங்கர் அவர்கள் இதுவரை 21 பாடல்களுக்கு யோகி பக்தர்களுக்கு பயிற்சி அளித்துள்ளார்கள். பல்வேறு யோகி மையங்களிலே இந்த பாடல்களை அந்த பக்தர்கள் பாடி வருகின்றார்கள். இந்த பாடல் தொகுதியிலே 70களிலே 80களிலே புன்னை மரத்தடியிலே சன்னதி தெரு இல்லத்திலே தேரடி மண்டபத்திலே யோகியின் திருமுன்பு பாடிய அந்த அற்புதமான பாடல்கள் மீண்டும் பாடப்பெறுகின்றன. அந்த பாடல்களிலே பகவானுடைய அனுக்கிரகம், பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய பிரசன்ஸ் we can feel, நாம் உணர முடியும். அந்த ஒரு அனுபவம் எல்லோருக்கும் கிடைத்து வருகின்றது. அதில் ஆறாவது பாடலாக வாகீச கலாநிதி, கலைமகள் ஆசிரியர், சிலேடை கவிஞர், தமிழ் அறிஞர் அமரர் கி.வா.ஜ அவர்களுடைய பாடல் இடம்பெற்றிருக்கிறது. கனைகடல் சூழும் உலகினில் பிறந்து என்கின்ற பாடல். இதிலே கி.வா.ஜ அவர்களுக்கும் யோகிக்கும் ஒரு மிக அந்யோன்யமான நட்பு உண்டு. மற்றவர்கள் யோகி மீது பாடல் இயற்றி கொண்டு வந்து யோகி முன்பு திருமுன்பு பாடுவார்கள். ஆனால் கி.வா.ஜ அவர்கள் ஒரு வரகவி. யோகியின் திருமுன்பு வந்து அமர்ந்தவுடன் அவரை மீறி கவிதை அவரிடமிருந்து பொங்கி வரும். அவர் அந்த இடத்திலேயே பாடுவார். அந்த பாடல் ஒரு டேப் ரிகார்டரில் பதிவு செய்யப்படும். பின்னாடி அந்த பாடலை கேட்டு ஒருவர் எழுதி அடுத்த முறை கி.வா.ஜ வரும்போது அவர் முன்பு வாசித்து அதில் திருத்தங்கள் வேண்டுமென்றால் திருத்தங்கள் செய்யப்பட்டு அப்படிதான் அமரர் கி.வா.ஜாவுடைய பாடல்கள் பாதுகாக்கப்பட்டன. கிட்டத்தட்ட 5 புத்தகங்கள் யோகியின் மீதான பாடல்கள் தொகுத்து 5 நூல்களாக கி.வா.ஜ அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். பகவான் யோகிராம் சுரத்குமார் ஒருமுறை SP Janardhan அவர்கள்ட்ட கூட சொன்னாங்க, இந்த கி.வா.ஜாவுடைய எல்லா பாடல்களையும் தொகுத்து ஒரு துதியாரம் என்கின்ற ஒரு புத்தகமாக கொண்டு வரலாம் என்கின்ற யோசனையை சொல்லியிருக்கிறார்கள். அதற்கான முயற்சியும் அன்று எடுக்கப்பட்டது. ஆனால் அன்று ஏதோ அது கைகூடவில்லை. சுவாமியே சொல்லியிருக்கார், பின்னாளில் பார்த்துக் கொள்ளலாம் ஜனார்தனா என்கின்றார். அது 25 ஆண்டுகள் கழித்து இப்போதுதான் அந்த கனவு நனவாகி இருக்கின்றது. புதுவை யோகிராம் சுரத்குமார் சத்சங்க சமிதியினுடைய ஒரு முன்னெடுப்பில் இந்த துதியாரம் புத்தகம் பகவானுடைய திருமுன்பு பாடப்பட்ட அனைத்து பாடல், கி.வா.ஜ மட்டுமில்லாமல் அனைத்து கவிஞர்களுடைய பாடல்களையும் தொகுத்து 1330 பிரதிகளாக அந்த துதியாரம் புத்தகம் வெளிவந்திருக்கின்றது. அதிலே இருந்து இந்த ஆறாவது ஒரு பாடலாக பயிற்சி கொடுத்திருக்கிறார்கள். துதியாரம் பக்கம் 127 வந்திருக்கின்றது. கனைகடல் சூழும் உலகினில் பிறந்து காமவான் சுரவின் வாய்ப்பட்டு வினையிலே உழன்று திரிதரும் மாந்தர் வினையெல்லாம் போவதற்கு எண்ணி அணையென நிற்கும் கருணை சார் ராம்சுரத்குமார் அவன்தனை அணுகின் தனை மறந்தோங்கும் இன்ப நற்சூழல் தலைத்திடுவார்களாம் திண்ணம். யோகியை அடைந்தால் என்ன கிடைக்கும்? பல்வேறு ஆசை வயப்பட்டு அல்லலுற்று கொண்டிருக்கின்ற மக்களுக்கு இந்த கனை கடல் சூழும் இந்த உலகத்திலே பல விஷயங்களுக்கு ஆசைப்பட்ட அல்லோகலப்பட்டிருக்கின்ற மக்களுடைய வாழ்க்கையிலே அதையெல்லாம் விட்டு தன்னை மறந்தோங்கும் இன்ப நற்சூழல் தலைத்திடுவார். பகவானுடைய அந்த பிரசன்ஸில், யோகியினுடைய அந்த திருமுன்பு ஒரு இன்ப நல்சூழல் ஒரு இது உருவாகும். அதை அவர்கள் கண்டிப்பாக அனுபவிப்பார்கள் திண்ணம் என்று அறுதியிட்டு சொல்கின்றார். அடுத்த பாடலில் இன்னும் ஒருபடி மேலாக செல்கிறார். எண்ணமே ஓங்க கவலைகள் சூழ இருந்திடும் பற்றலாம் ஓங்க திண்ணமே இன்றி நெஞ்சு அலை புண்ண சிதறிடும் மனத்தினர் இங்கே நண்ணுமின். நம்மளை மாதிரி மக்களை சொல்றாங்க. எண்ணங்கள் ஓங்கி ஓங்கி சிதறுகின்ற மனத்தவர்களாக, எப்போதுமே மனம் சிதறி போய் கவலைகள் சூழ்ந்திருக்கின்ற மக்களை பார்த்து அவர் அழைக்கின்றார். நண்ணுமின் அண்ணாமலைதனை அடைமின், எல்லோரும் அண்ணாமலைக்கு வாருங்கள். நாயகன் எம் சிவகாமி அண்ணலாம் ராம் சுரத் குமார் தன்னை அபயம் என்று அடைமின் என்று இசை பேசுகிறார். ஒரு ஆற்றுப்படை நூலுடைய அழகு, ஆற்றுப்படுத்துகிறார். வாழ்க்கையில கவலையில பல பிரச்சனைகளை தோய்ந்திருக்கின்ற மக்கள் எல்லோரும் கிளம்பி வாருங்கள் திருவண்ணாமலை நோக்கி. சிவகாமி தோழனாக இங்கே Yogi Ramsuratkumar அமர்ந்திருக்கின்றார். அவரை சென்று நீங்கள் சரணடையுங்கள் என்று யோகியை நோக்கி மக்களை ஆற்றுப்படுத்துகின்ற ஒரு ஆற்றுப்படை இலக்கியமாக அமரர் கி.வா.ஜ.வுடைய இந்த பாடல்கள் அமைந்திருக்கின்றன. அடுத்தால போகிறார். அப்படி நீங்கள் திருவண்ணாமலை வந்து யோகியின் திருவடியைச் சேர்ந்தால் பொன்னென வீங்கி புவியென ஏங்கி பூவையல் மயலினில் பொருந்தி மின்னனும் வாழ்க்கை நிலையென எண்ணி வேதனைப்படுகின்ற மக்கள் தன்னையே ஒக்கும் தாணுசார் அண்ணாமலையை சார்ந்திடின் அங்கே மன்னிய குறவன் ஞானியாம் ராம் சுரத்குமார் மாட்சிமை காண்பார். சுயம்பு சுடர், சுயம்பு லிங்கம், அதுதான் தாணுசார் அண்ணாமலை. தாணு என்றால் தமிழில் சுயம்பு, சுயம்பு என்கின்ற வார்த்தைக்கு தமிழில் தாணு என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு ஒரு சுயமான சுயம்புவாக அண்ணாமலை எப்படி சுயம்புவாக இருக்கிறோ அது மாதிரி யோகியும் சுயம்புவாக இருக்கிறார். அவரை நீங்கள் அடைந்தால் நீங்கள் திண்ணமாக உங்களுடைய கவலைகளிலிருந்து விடைபெறலாம் சொல்லி கண்டவர் துன்பம் விண்டனர் இன்பம் கொண்டனர் சொல்றார். யோகியை யாரெல்லாம் கண்டாங்களோ அவர்கள் துன்பம் விண்டனர், அவர்கள் துன்பம் விட்டு போயிடும். துன்பம் விண்டனர்னா துன்பம் விட்டு போய்விடும். இன்பம் கொண்டனர், அவர்கள்ட்ட மிச்சம் என்ன இருக்கும்? அந்த ஆனந்தம் ஒன்றுதான் இருக்கும்.
சொல்லி, காசினி அதனில் மண்டிய பாவச் சுழலினில் சிக்கி வருந்துறும் நோயெல்லாம் தவிர்த்தார் அண்டிய ஞான வடிவமாம் ராம் சுரத்குமார் அவனையே நண்ணி பண்தரு பாடல் பாடினார் இன்பப் பறவையில் ஆழ்வது தன்னம். அந்த யோகியை அடைந்தால் துன்பங்கள் மாயும், இன்பம் ஒன்றே உங்கள் அனுபவமாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் பண்ணெடுத்து யோகியை பாடினால் இன்ப பறவையில் ஆழ்வது, இன்பமாகிய கடல், பறவைனா கடல். அமரர் கி.வா.ஜாவுடைய இந்த பாடலை படிக்கும்போது பழந்தமிழ் உங்களுக்கு மீண்டும் நினைவு வரும். பறவைன்னு சொன்னால் கடல் என்கின்ற அர்த்தம் நமக்கு வருகிறது. எனவே ஆனந்த கடலில் நீங்கள் மிதக்கலாம், ஆனந்த லகரியில் நீங்கள் மிதக்கலாம் என்று சாதாரண வாழ்க்கையிலே கவலைப்பட்டு அல்லல்பட்டு கொண்டிருக்கின்ற மக்களை அண்ணாமலை நோக்கி ஆற்றுப்படுத்தி யோகியினுடைய திருவடிகளில் சரணடையுங்கள் என்கின்ற ஒரு ஆற்றுப்படை நூலாக கி.வா.ஜ அவர்களுடைய இந்த கனைகடல் சூழும் உலகினில் பிறந்து என்கின்ற இந்த அரிசீர் கழிலடி பாடல் அற்புதமாக இருக்கிறது. இதனை இப்போது உங்கள் மத்தியிலே பாட வருகின்றார் திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Gururaya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Gururaya.
Bhagavan Sri Yogi Ramsuratkumar Maharaj Ki
Jai. Om.
கனைகடல் சூழும் உலகினில் பிறந்து காமவான் சுரவின் வாய்ப்பட்டு வினையிலே உழன்று திரிதரும் மாந்த வினையெல்லாம் போவதற்கெண்ணி அணையன நிற்கும் கருணை சாராம சுரத்குமார் அவண்டனை அணுகின் தன்னை மறந்தோங்கும் இன்பன சூழல் தழை தேடு வாகളം தின்னம். Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, Jaya Guru Jaya Gururaya. எண்ணமே ஓங்க கவலைகள் சூழ இருந்திடும் பற்றெல்லாம் ஓங்க திண்ணமே இன்றி நெஞ்சலை புண்ண சிதறிடும் மனக்கரை இங்கே. நண்ணுமின் அண்ணா மலைதனை அடைமின் நாயகன் எம் சிவகாமி. அண்ணலாம் ராம சுரகுமார் தன்னை அபயமென்றடைமின் எந்திசைப்பேன். Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, ஜெய குரு ஜெய குரு ராயா. பொன்னென வீங்கி புவியென ஏங்கி பூவைய மயலினிற் பொருந்தி மின்னெனும் வாழ்வை நிலையென எண்ணி வேதனை படுகின்ற மக்கள் தன்னையே ஒக்கும் தானு சரண்ணா மலையினை சார்ந்திடினங்கே. மன்னிய குரவன் ஞானியாம் ராம சுரத்குமார் மாட்சிமை காண்பீர். Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, ஜெய குரு ஜெய குரு ராயா. கண்டவர் துன்பம் வேண்டனர் இன்பம் கொண்டனர் காசினியதனில் மண்டிய பாவ சுழலினில் சிக்கி வருந்தோறும் நோயெல்லாம் தவிர்த்தார். அண்டிய ஞான வடிவமாம் ராம சுரத்குமார் அவரையே நன்னி பண்டரு பாடல் பாடினால் இன்ப பறவையில் ஆழ்வது திண்ணம். Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, Yogi சுரகுமரா ஜெய குரு ஜெய குரு ராயா, ஜெய குரு ஜெய குரு ராயா, ஜெய குரு ஜெய குரு ராயா.